Tempo traveller ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனரு, வண்டி ஓன் போர்டில் இருக்குது. டீ போர்டானா ஆக்கிக்கிடலாம். பவர் ஸ்டேரிங் வண்டி. யாருக்கு தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. விலை வந்து ஒம்பது ஐம்பது கேட்குறாங்க. சின்ன வித்தியாசத்தில் பேசிக்கலாம். Tempo traveller ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனரு, வண்டி ஓன் போர்டில் இருக்குது. டீ போர்டானா ஆக்கிக்கிடலாம். பவர் ஸ்டேரிங் வண்டி. யாருக்கு தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. விலை வந்து ஒம்பது ஐம்பது கேட்குறாங்க. சின்ன வித்தியாசத்தில் பேசிக்கலாம். Tempo traveller ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனரு, வண்டி ஓன் போர்டில் இருக்குது. டீ போர்டானா ஆக்கிக்கிடலாம். பவர் ஸ்டேரிங் வண்டி. யாருக்கு தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. விலை வந்து ஒம்பது ஐம்பது கேட்குறாங்க. சின்ன வித்தியாசத்தில் பேசிக்கலாம்.